தன்னுடைய வயதான காலத்திலையும் அயராத உழைப்பாலையும் அயராத அர்ப்பணிப்பாலையும் தனக்கென தனித்துவமான ஒரு இடத்தை தக்க வைத்துக் கொண்டவர் லக்ஷன் தாஸ் மிட்டல். எல்.ஐ.சி ஏஜெண்டா இருந்து 23,000 கோடி சம்பாதித்தவர் இவர். ஓய்வு பெற வேண்டிய வயது வந்துவிட்டால் நிம்மதியான வாழ்க்கையை வாழ வேண்டும் என பலரும் நினைப்பாங்க. ஆனா அதையும் தாண்டி லக்ஷ்மன் தாஸ் மிட்டல் தன்னுடைய தொழில் பயணத்துல வயதான காலத்துல அடியெடுத்து வைத்து மிகப்பெரிய சாதனையை படைத்துள்ளார். சோனாலிகா குரூப்பின் தலைவர் லக்ஷ்மன் தாஸ் மிட்டல் இந்தியாவுடைய மூன்றாவது மிகப்பெரிய டிராக்டர் தயாரிப்பு நிறுவனத்தின் சொந்தக்காரர். நாட்டில் உள்ள மிகவும் வயதான கோடீஸ்வரர் இவர்தான். இவருடைய நிகர சொத்து மதிப்பு 23,000 கோடி. பஞ்சாபோட கோஷியாபூர்ல பிறந்த மிட்டல் தன்னுடைய வாழ்க்கையை ஒரு எல்.ஐ.சி ஏஜென்டா ஆரம்பித்தார். தன்னுடைய 60வது வயது வரைக்கும் எல்.ஐ.சி ஏஜென்டா பணியாற்றியவருக்கு ஓய்வு பெறுவதில் மனதில்லை. அவரோட எண்ணம் சொந்தமா ஒரு தொழிலை சிறிய அளவில் செய்ய வேண்டும் என்பது. இதுக்காக அவர் 1996ஆம் ஆண்டில் சோனாலிகா டிராக்டர்ஸ் என்ற கம்பெனியை தொடங்கி விவசாய தளவாடங்களை உற்பத்தி செய்ய தொடங்கினார். அதோட டிராக்டர் தயாரிப்பிலையும் மும்முரமா ஈடுபட்டார். அவரோட டிராக்டருக்கு மக்களிடையே பெரும் வரவேற்பு கிடைக்க தொடங்கியது. வியாபாரமும் மிகப்பெரிய அளவில் பெருகியது. தான் மேற்கொண்ட தொழில லக்ஷ்மன் தாஸ் மிட்டலின் முனைப்பும் கடினமான உழைப்பும் அவருக்கு தேசிய அளவிலேயும் உலக அளவிலேயும் இருந்து ஏராளமான பாராட்டுகளையும் கொண்டு சேர்த்தது. பெருமைக்குரிய உத்யோக் ரத்னா என்ற விருதையும் அவர் பெற்றிருக்கிறார். அவரோட சோனாலிகா டிராக்டர் கம்பெனி வட இந்திய மாநிலங்களான பஞ்சாப், ஹரியானா, மேற்கு உத்தரப்பிரதேசத்துல விவசாயிகள் அதிகம் விரும்பும் வாகனமா இருக்கு. சாதாரண எல்.ஐ.சி ஏஜென்டா இருந்து ஒரு கோடீஸ்வர தொழிலதிபரா உயர்ந்துள்ள லக்ஷ்மன் தாஸ் மிக எளிதாக எல்லாம் இந்த சாதனையை அடையவில்லை. மிக கடுமையான உழைப்பின் காரணமா இந்த மிக பெரும் சாதனையை அவர் படைத்துள்ளார். பல்வேறு பின்னடைவுகளை தொழில சந்தித்த போதும் அவர் தன்னுடைய இலக்கை நோக்கி உறுதியா பயணம் செய்தார். அவரோட சேமிப்புகளை மல்டி பில்லியன் டாலர் என்டர்பிரைசஸாக உயர்த்தியுள்ளார். இன்னைக்கு சோனாலிகா குரூப் 120க்கும் மேற்பட்ட நாடுகள்ல செயல்படுது. கடின உழைப்பு எந்த நேரத்திலையும் நம்ம மிகப்பெரிய ஒரு உயர்ந்த இடத்துல கொண்டு செல்லும் என்பதற்கு இவர் ஒரு உதாரணம். எந்த வேலை பார்க்கிறோம் என்பது முக்கியமல்ல. வாழ்க்கையில ஒரு குறிக்கோளை கொண்டு நம்ம முன்னேற்ற பாதையில செல்ல தொடங்கினா நம்ம வாழ்க்கை சிறிது காலத்திலேயே மிகப்பெரிய உச்சத்தை அடையும். அதற்கு கடின உழைப்பு தேவை என்பது மட்டுமே மிகப்பெரிய ஆதாரம்.